ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் 23ஆம் புலிகேசி பராக் பராக் பராக்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி அப்படின்னாலே வந்துட்டு பேரை மாற்றிட்டீங்க, காமாட்சி நாயுடு இருந்து கோமாச்சி. அதை முதல்ல உங்கள்கிட்ட நான் மக்களுக்கும் தெரியப்படுத்திடணும். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் காமாட்சி நாயுடு வந்து நீங்கள் கோமாச்சி கோமாச்சின்னு அவர் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி கூப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
என்னடா இழிச்சவாய பாருங்க. காமாட்சி நாயுடுலேருந்து அந்த அரசன் ஆகணும் அப்படின்றது, கோ அரசன் அப்படின்றதுனால அரசன், அதனால தான் இன்னைக்கு வந்து இப்போ ஒரு ராஜா கெட்டப்பில் இருக்கிறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஒரு எங்களுடைய கம்யூனிட்டிக்கு நான் ஒரு அரசன் தான். எங்கள் கம்யூனிட்டிக்கு நான் தலைவராக இருக்கேன்.
நாயுடு கம்யூனிட்டிக்கு ஒரு அரசன் தலைவர்.
ஆமாம், நான் அரசனாக இருக்கேன். ஆமாம்.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க? ஏன்னா அப்படி கேக்குற? இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
அவங்கள வந்துட்டு காமாட்சி நாயுடுன்னு நல்லா கெத்தாக நம்ம சமுதாய பேரோட நல்லா கெத்தாக இருந்தது, ஏன் நீங்கள் கோமாச்சின்னு மாற்றிட்டீங்க? யாரும் உங்களை எதுவும் விமர்சனம் பண்ணலையா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியும்.
ஆனால் கெட்டப்பில் ஆள் ஒரு நல்ல வித்தியாசமான தோரணையில் இருக்கீங்களே, ஒரு ஒரு மன்னர் கெட்டப்பில் மாதிரி பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பாக இருக்குது, பார்க்க பயமாகவும் இருக்குது.
இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது. இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா? இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
இல்லை இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. நாங்கள் அந்த வாரிசுகள் தானே. நாடாண்ட பரம்பரையில் கடைசியாக வந்த மீனாட்சி அரசினுடைய வளர்ப்பு பேரனோட வளர்ப்பு மகனோட மகளுக்கு தத்து எடுத்துக்கிட்டா எங்களுடைய தாத்தாவை தத்தெடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு கல்யாணமே ஆகிக்கிடலை. அவங்க பேர் அவரஞ்சி அம்மாள். அவங்கள தத்தெடுத்ததுனால என்னுடைய பாட்டனார் அந்த அம்மாவுடைய இதாக இருந்தாங்க, எங்கள் முப்பாட்டனார். அதுக்கப்புறம் அந்த வரி வம்சத்தில் நாங்கள் வந்தோம்.
You see Bruce, என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா அவருடைய வாசிப்புக்கு மூவ்மெண்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. அண்ட் ஒன் மோர் திங், என் மம்மி வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா
பயங்கரமானவர் அப்படின்லாம் ஒரு கருத்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் பயங்கரமானவரா?
அதெல்லாம் வந்து காலங்கள் மாறுதில்லை. இப்போ எனக்கு வயசாகுது, இளமை பருவத்தில் இருந்ததெல்லாம் இப்போ சொல்ல முடியாது.
யாரா பூம்புகார பூத பாண்டியா? நான் என்ன பேசுறேன்டா. நம்மளுக்கு வேண்டிய ஒரு 4 பேர் வீட்டுக்கு வருவேன். அந்த கூரையில ஏகே 47 துப்பாக்கி ஒரு 10, பிகே 47 துப்பாக்கி ஒரு 8 இருக்கு, எடுத்து கையில கொடுத்து விடு. என்னடா ரத்தம் வர அடிக்குது? சேட்டை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கியா? நடுமண்டை இல்லையா? அதையும் இவ்வளவு நேரம் வெட்டிக்கிட்டு இருக்க, கை வலிக்காது போயிடல. நச்சு நச்சுன்னு சங்கிலியை குத்தி ஜோலியை முறா எரும மாடு.
இல்லை, அந்த மீசையை பார்க்கும்போதே வந்துட்டு பயப்படணும்னு வச்சுருக்கீங்களே மீசை. நான் வந்து இன்னும் அந்த மீசையை முறுக்கும் போதெல்லாம் ஒரு கெத்தாக முறுக்குறீங்க, இன்னும் ரவுடின்றதை பயமுறுத்துறதுக்காக செய்கிறீங்க.
ரவுடிங்கிறது இல்லை கண்ணு, ரவுடின்னா என்ன? பலசாலி, அவ்வளோதான்.
பலசாலி.
ரவுடிங்கிற வார்த்தையை விட்டுடுங்க. எங்கள் கம்யூனிட்டிக்கு நான் ஒரு பலசாலி, எங்கள் கம்யூனிட்டியை வழி நடத்தக்கூடிய ஒரு நடத்துனர், அவ்வளோதான்.
ஐயா, நீங்கள் சினிமாவில் நடித்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாரு ஒருத்தர், ஒரு நண்பர்.
சினிமாவில் நான் அக்ரிமெண்ட்டுக்கு சைன் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அந்த படத்தில் ஆக்ட் வரும். அவங்க படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் சொல்லட்டும்.
திரைப்படத்தில் நடிக்க போறீங்களா?
நடிக்கிறதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டேன்.
அப்போ ஹீரோயின் இந்த தமன்னா, சமந்தா இந்த மாதிரி ஹீரோயின் கேட்டு விசாரிச்சிட்டீங்களா? ஹீரோயின்?
அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள். எனக்குன்னு ஒரு ஜோடி அது இருப்பாங்க. ஏதாவது பீஸா பண்ண பல்பு வரும்.
சோலி முடிச்சு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.